அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய ஆறாவது மாதத்துக்கான குலுக்கல். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா XL 100 super 100-உம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராமில் தங்க நாணயம் சொல்லியிருக்கோம். இந்த மாதத்துக்கான குலுக்கல் இப்போ வந்து நடக்குது. ஸோ முதல் டோக்கன் எடுக்கிறதுக்கு நம்ம வந்திருக்க வாடிக்கையாளர்லேருந்து யாராவது ஒருத்தர் நம்ம கூப்பிடுவோம்.
ஐயா வாங்க ஐயா.
யாராவது வாங்க. சாமி நல்லா குளிக்கிட்டோம். நீங்கள் ஒரு வாட்டி குளிக்கணும்.
நீங்கள் ஒரு
எல்லாரும் அவளோட எதிர்பார்த்து இந்த ஆறாவது மாதத்துக்கான குலுக்கல் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த வெற்றி பெறும் அந்த அதிர்ஷ்டசாலி எக்ஸல் வின் பண்ற அந்த அதிர்ஷ்டசாலியை நம்ம இப்போ பார்க்க போறோம்.
ஆ
ஸோ அந்த வெற்றியாளரின் டோக்கன். ஸோ அந்த வெற்றி பெற்ற அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 281.
281.
281. வாழ்த்துக்கள்.
தனுஸ்ரீ தனுஸ்ரீ குமரன் ஸ்ரீ.
281 தனுஸ்ரீ குமரன் ஸ்ட்ரீட் குடியாத்தம். வாழ்த்துக்கள் தனுஸ்ரீ.
அவங்க லைவ் பார்த்தீங்கன்னா நான் எங்கே பார்த்துருந்தேன். வாங்க, இருங்க யாருன்னா, இருங்க யாருன்னா ஒருத்தர் வாங்க.
எடுங்கண்ணா, எடுங்கண்ணா, எடுங்க. போனா என்ன?
நம்ம இரண்டாவது டோக்கன் எடுக்கிறதுக்கு நம்மளோட வாடிக்கையாளராக ஒருத்தர் எடுக்கிறாங்க. 2 கிராம் தங்க நாணயம். 2 கிராம் தங்க நாணயம் வெற்றி பெற்ற டோக்கன் எண் வந்து பாத்தீங்கன்னா 293.
293.
293.
ஜினி யஷ்வந்த்.
ஜினித் யஷ்வந்த். அந்த வாடிக்கையாளர் நேரில் வந்திருக்காங்க. இதுவே இந்த 6 மாசத்துல ஃபர்ஸ்ட் டைம் அந்த வின் பண்ற அந்த வாடிக்கையாளர் வந்து நேராக வந்திருக்காங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இல்லை.
சாமி சரணம். இது 6வது மாசத்துக்கான குலுக்கல் முடிஞ்சது. வெற்றி பெற்றவங்களுக்கு வந்து பரிசுகளை வழங்க பிறகு அந்த போட்டோ வந்து நம்ம குரூப்ல ஷேர் பண்ணுவோம். வாடிக்கையாளர் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். தகுந்த நேரத்தில் அந்த தேதியில நீங்க பேமெண்ட் பண்ணா மட்டும்தான் இதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ண முடியும். எல்லாரும் பே பண்றீங்க, பண்ணாத சில நபர்களுக்கு மட்டும் நாங்கள் சொல்றோம். அந்த 9ஆம் தேதி இல்லை 10ஆம் தேதி, 10ஆம் தேதி காலையில குலுக்கல் நடக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கூட நீங்க பேமெண்ட் பண்ணி உங்களோட ஸ்கிரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே கொண்டு போனீங்கன்னா நம்மளால ப்ரைஸ் கொடுக்கும் போதும் சரி மற்ற டைம்லேயும் சிரமமாயிடும். இதை வாடிக்கையாளர் உங்ககிட்ட நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.